லாலலாலலா. அரும்பே அரும்பே அருகில் வா, அரும்பே அரும்பே அருகில் வா, ஆடி பாடி கற்கவா இல்லம் தேடி மையத்தில். ஆடி பாடி கற்கவா இல்லம் தேடி மையத்தில். கூடவே பாடங்கள் படித்திடலாம், எண்ணும் எழுத்தும் கற்றிடலாம். கூடவே பாடங்கள் படித்திடலாம், எண்ணும் எழுத்தும் கற்றிடலாம். இனி இனிதாய் பாடம் கற்கவா குறும்புகள் செய்து மகிழ்ந்திடலாம். இனிதாய் பாடங்கள் கற்கவா குறும்புகள் செய்து மகிழ்ந்திடலாம். ஏற்ற திறனை பெற்றிடலாம், ஏற்ற திறனை பெற்றிடலாம்.
அரும்பே அரும்பே அருகில் வா, ஆடி பாடி கற்க வா, இல்லம் தேடி மையத்தில் இனிதாய் பாடம் கற்க வா, குறும்புகள் செய்து மகிழ்ந்திடலாம், கூடவே பாடங்கள் படித்திடலாம், எண்ணும் எழுத்தும் கற்றிடலாம், ஏற்ற திறன்களை பெற்றிடலாம்.
Very good.
ஆடி பாடி கற்க வா, இல்லம் தேடி மையத்தில் இனிதாய் பாடம்.
அரும்பே அரும்பே அருகில் வா, ஆடி பாடி கற்கவா, இல்லம் தேடி மையத்தில் இனிதாய் பாடம் கற்கவா, குறும்புகள் செய்து மகிழ்ந்திடலாம், கூடவே பாடங்கள் படித்திடலாம், எண்ணும் எழுத்தும் கற்றிடலாம், ஏற்ற திறனை பெற்றிடலாம். Very good.